அமெரிக்க போர்க்கப்பல்கள் ஈரான் பகுதியை நோக்கி நெருங்கியுள்ள நிலையில் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள இன்கலாப் சதுக்கத்தின் புதிய சுவரோவியம் ஒன்றை ஈரான் அரசு வெளியிட்டது. அதில் காற்றை விதைத்தால் சூறாவளியை அறுவடை செய்வீர்கள், எங்கள் நாட்டின் மீது ராணுவ தாக்குதல் நடத்த முயற்சிக்க வேண்டாம் என்று அமெரிக்காவிற்கு நேரடி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலான USS Abraham Lincoln மற்றும் அதனுடன் வரும் போர்க்கப்பல்கள் ஈரான் பிராந்தியத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் வேளையில் என்கலாப் சதுக்கத்தில் உள்ள சுவரோவியத்தில் ஒரு விமானம் தாங்கி கப்பலின் மேல் தளத்தில் சேதமடைந்த மற்றும் வெடித்து சிதறிய போர் விமானங்கள் காணப்படுகின்றன. போர் விமானங்களின் வெடிப்புகள் நட்சத்திர வடிவங்களில் தெரிகின்றன. அந்த தளம் சடலங்களாலும் ரத்தத்தாலும் சேதமடைந்துள்ளது. அந்த ரத்தம் தண்ணீரில் வழிந்தோடி அமெரிக்க தேசிய கொடியின் கோடுகளை பிரதிபலிப்பது போல் தெரிகிறது. அந்த சுவரோவியத்தில் எழுதப்பட்டுள்ள எச்சரிக்கை வாசகத்தில் நீங்கள் காற்றை விதைத்தால் சூறாவளியை அறுவடை செய்வீர்கள் என எழுதப்பட்டுள்ளது. தெஹ்ரானில் உள்ள இந்த சதுக்கம் பெரும்பாலும் அரசால் ஏற்பாடு செய்யப்படும் கூட்டங்களின் விளம்பரங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. அதிகாரிகள் தேசிய நிகழ்வுகளின் அடிப்படையில் சுவரோவியத்தை மாற்றுவார்கள். அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலான USS Abraham Lincoln மற்றும் அதனுடன் வரும் போர்க்கப்பல்கள் மத்திய கிழக்கு பகுதிக்கு வந்தடைந்து ஈரானுக்கு அருகில் உள்ளது என்று செய்திகள் வெளியானது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் நிறைய கப்பல்கள் தெஹ்ரான் திசை நோக்கி செல்கின்றன என்றும் ஒரு பெரிய கப்பற்படை அந்த நாட்டை நோக்கி செல்கிறது என்றும் கூறியதை தொடர்ந்து ஈரான் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. அமெரிக்காவின் இந்த எச்சரிக்கையை தொடர்ந்து ஈரான் தரப்பில் ஈரான் மீதான எந்த வகையான தாக்குதலும் எங்கள் மீதான முழுமையான போர் என்று கருதுவோம். டொனால்ட் ட்ரம்பின் ராணுவ அச்சுறுத்தலை எதிர்கொள்ள எங்களிடம் உள்ள அனைத்தையும் பயன்படுத்துவோம் என்றும் ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனியின் ஆட்சி உறுதியாக உள்ளது, எங்களை தாக்கினால் நிச்சயம் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.